கொடைக்கானல் குறிஞ்சி ஆண்டவர் முருகன் திருக்கோவிலில் சுமார் நூறு கிலோ பூக்கள் கொண்டு மலர் வழிபாடு. ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பழனி தண்டாயுதபாணி கோவில் கட்டுப்பாட்டில் அருள்மிகு குறிஞ்சி ஆண்டவர் முருகன் கோவில் இயங்கி வருகிறது. மேலும் இந்த குறிஞ்சி ஆண்டவர் முருகன் கோவில் சுற்றுலா தலங்களில் பட்டியலில் உள்ளதால் தினந்தோறும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் முருகனை தரிசனம் செய்து வருவது வழக்கம். இந்த நிலையில் கொடைக்கானல் கோடை விழாவை முன்னிட்டு குறிஞ்சி ஆண்டவர் முருகன் கோவிலில் வெள்ளிக்கிழமை மதியம் பன்னெண்டு மணி அளவில் சுமார் நூறு கிலோ மல்லிகைப்பூ, செவ்வந்திப்பூ, அரளிப்பூ, ரோஜாப்பூ, முல்லைப்பூ உள்ளிட்ட பூக்களை கொண்டு ஓம் முருகன் உள்ளிட்ட வடிவம் அமைக்கப்பட்டது. மேலும் பூக்களால் செல்பி பாயிண்ட் அமைக்கப்பட்டிருந்ததை கோவிலுக்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் செல்பி எடுத்து மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து குறிஞ்சி ஆண்டவர் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்தும் மலர் வழிபாடும் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தங்க கவசத்தில் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த மலர் வழிபாட்டில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு குறிஞ்சி ஆண்டவன் முருகனை தரிசனம் செய்து சென்றனர்.